ஓராம் நம்முடைய அரசு அமைஞ்சதும் திராவிட அதுக்கு அரசு பேசுனோம் இது ஒரு கட்சியின் அரசல்ல இனத்தின் அரசு குறிப்பிட்டேன் அதற்கு அடையாளமாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன வரலாற்ற ஆய்வு கண்டட்டத்தோட பார்க்கிற முதிர்ச்சியோட அறிவு செயல்பாடா இந்த கருத்தரங்கம் நடக்குது சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு விழாவை நாம இப்போ கொண்டாடி இருக்கோம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இப்படி ஒரு விழாவை அரசே முன்னின்று நடத்தாதுன்னு சொல்லத்தக்க வகையில் மாபெரும் பண்பாட்டு பெருவிழாவா இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இந்திய துணைக்கண்ட வரலாற்றில் நமக்கான இடத்தை நிலைநிறுத்துவதுதான் நம்முடைய நோக்கம் வரலாறும் பண்பாடும் தொல்லியலும் தொலைநோக்கு பார்வை கொண்ட இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு நிதி மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் மாண்புமிகு நிதித்துறை முதன்மைச் செயலாளர் மற்றும் தொல்லியல் ஆணையர் உதயசந்தன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ரெண்டு பேருமே தொல்லியல் ஆர்வலர்கள் இப்ப கேட்டாலும் இந்த மேடையில் மணிக்கணக்கில் சிந்து வெளியை பத்தி பேசக்கூடியவங்க இவங்க இந்த துறைக்கு கிடைச்சிருக்கிறது இந்த துறைக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே பெருமை கிடைச்சிருக்கு சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு விழாவை கொண்டாட தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் ரோஜா முற்றைய ஆராய்ச்சி நூலகத்தினுடைய சிந்துவெளி ஆய்வு மையமும் இணைஞ்சு இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் இது நம்முடைய அரசுடைய கடமை இந்த கருத்தரங்கத்தில் வெளிநாடு மற்றும் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் இருபதுக்கும் மேற்பட்ட அறிஞர் பெருமக்கு கலந்துகிட்டு ஆய்வு அறிக்கைகள் வழங்க இருப்பது எனக்கு பெருமிதமாக இருக்கு சிந்துவெளி நாகரிகம் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் நாளன்று உலகுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு என்ற இதழில் இந்திய தொழில்துறை துறை டைரக்டர் ஜெனரல் சர் ஜான் மார்ஷல் அதை அறிவித்தார் இது இந்திய துணைக்கண்ட வரலாற்றில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கி நம்ம கடந்த காலத்தை பத்தின புரிதலை மாத்தி அமைச்சது ஆரியமும் சமஸ்கிருதமும் தான் இந்தியாவின் மூலம்னு கற்பனைய வரலாறா அதுக்கு முன்னும் பலதும் சொல்லிக்கிட்டு வந்தாங்க அதை மாத்தினது ஜான் மார்ஷல் அவர்களுடைய ஆய்வுகள் தான் சிந்துவெளி நாகரிகம் ஆரியத்திற்கு முற்பட்டது அங்கே பேசப்பட்டது திராவிட மொழியா இருக்கலாம்னு அவர் நூற்றாண்டுகளுக்கு முன்ன சொன்ன குரல் இன்னைக்கு வலுப்பெற்றிருக்கு என்னதான் அங்க இல்லைன்னு கேட்கிற அளவுக்கு நன்கு கட்டமைக்கப்பட்ட வளர்ச்சி பெற்ற ஒரு நாகரிகம் சிந்து வெளியில இருந்ததை அங்கு கண்டெடுக்கப்பட்ட பல்வேறு அடையாளங்கள் காட்டுது சிந்து வெளியில காலைகள் தான் இருந்துச்சு இது திராவிட சின்னம் சிந்துவெளியிலிருந்து வெளியில இருந்து இந்த காலைகள் இருக்கு பழந்த மொழி இலக்கியங்களில் ஏறு தழுதுதல் நிகழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கு காலையை தழுவிய அடக்கிறதுனால கொள்ளேறு தழுதல் வருது சிந்துவெளி வெளி சார்ந்த ஒரு முத்திரையில காலை உருவமும் அதை அடக்க முயல வீரர் அந்த காலை தூக்கி வீசுறதும் இருக்கு அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா குதிரையும் முத்திரையும் சிந்து வெளியில இல்ல வேத இலக்கியங்கள பெருநகரங்களும் இல்லை தாய் தெய்வ வழிபாடும் ஆனா இந்த ரெண்டும் சிந்து வெளியில இருக்கு கீழ் இருக்கு இதையெல்லாம் வச்சுதான் சங்ககால தமிழர்களின் மூதாதையர் இருந்த இடம்தான் சிந்து வெளியின்னு நிறுவப்பட்டிருக்கு சிந்து வெளி பத்தி ஜான் மார்ஷல் அவர்கள் தன்னுடைய கண்டுபிடிப்பை வெளியிட்டதுமே தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய விடுதலை நாளிதழில் அதை பற்றி கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார் பேசியும் இருக்கிறார் தந்தை பெரியாரை தொடர்ந்து பேரங்க அண்ணா அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே சிந்துவள்ளி நகரத்தினுடைய அடையாளங்களை வெளிக்கொண்டிருந்த சர்ஜான் மார்ஷல் அவருடைய சாதனைகளை பாராட்டி எழுதியிருக்கிறார் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவை தமிழ் செம்மொழி மாநாட்டை வெற்றிகரமாக கலைஞர் முத்தமிழ கலைஞரவர்கள் செம்மொழி மாநாட்டு லட்சுமணியில குமரி குமரி வள்ளுவர் சில பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குரல் வரியோடு சேர்த்து சிந்துவெளி முத்திரையும் பதிவிட்டார் அந்த மாநாட்டில் புகழ்பெற்ற அறிஞர்களான அஸ்கோ பர்பலோ ஐராவத மகாதேவன் ஆர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் சிந்துவெளி பண்பாட்டையும் தமிழ் பண்பாட்டையும் ஒருங்கிணைச்சு முக்கியத்துவம் வாய்ந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை வாசிச்சாங்க அந்த மரபின் வழிவந்த நம்ம திராவிட மாடல் அரசு சார்பில் இப்போ சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நினைவு பன்னாட்டு கருத்தரங்க நடத்துகிறோம் சிந்துவெளி வரி விழி வரிவடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் ஒரு வடிவியல் ஆய்வு என்ற நூலையும் இங்கே வெளியிட்டிருக்கிறேன் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஜான் மார்ஷல் அவர்கள் சிலைக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் சிந்துவெளி பண்பாட்டை கண்டுபிடிச்சது மூலமா நம்ம வரலாற்றையும் பெருமையும் மீட்டவர் ஜான் மார்ஷல் அவரை சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசுக்கு பெருமை சிந்துவெளி பண்பாடு பேசுகிற வரைக்கும் ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சிலை வச்சது திராவிட மாடல் அரசு என்ற பெருமையும் நிலைக்கும் சிவகங்கை மாவட்டம் கீழடியில தற்போது நடைபெற்றுவதாக அ அகழ்வாராய்ச்சி உலக அளவில் எல்லோருடைய கவனத்தையும் கவர்ந்திருக்கிறது தமிழ்நாடு தொல்லியல் துறையால் இப்போ மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய அகழ்வாய்வுகள் ஆதிச்சநல்லூர் அருக சிவகல ஆய்வு மூலம் தன்பொருணின்னு அழைக்கப்பட்ட தாமிரபுரணி ஆற்றங்கரு நாகரிகம் மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டதுன்னு அறிவியல் வழிபட்ட ஆய்வுகள் அடிப்படையில் உறுதி செஞ்சிருக்கிறோம் கீழடி அருங்காட்சியும் போலவே பொருணையிலும் ஒரு அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டு வருது எட்டு இடங்களில் அகழ்வா நடைபெற்று வருது நம்ம அகழ்வாழ்வு முடிவுகள் பெரும் உற்சாகத்தை தரதான் அமைஞ்சிருக்கு குறிப்பா மண்பாண்டங்களில் காணப்படும் குறியீடுகளில் சிந்து வெளி எழுத்துக்களோட ஒப்பீட்டளவில் ஒற்றுமைகளை காணப்படுகிற இந்த மேடை வெளியிடப்பட்ட ஆய்வு நூல் விரிவாக விளக்குது சிந்துவெளி நகரத்தில் வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்ட முத்திரைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய குறியீடுகளையும் தமிழ்நாட்டில் அகழ்வகை கிடைக்கிற குறியீடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அறுபது விழுக்காடு குறியீடுகள் ஒரே தன்மையிலான குறியீடுகளாக காணப்படுகிறது அதே வேளையில் சிந்து வெளியில பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்களை பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகளும் தமிழ்நாட்டில் பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்களை பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறியீடுகளும் அதிகபட்சமாக தொன்னூறு விழுக்காடு ஒரே தன்மை கொண்டவையாக காணப்படுது நம்ம தொல்லியல் ஆய்வாளர்கள் இப்படி நிறுவி இருக்காங்க கிடைத்த கிடைச்ச சூது பவளம் அகேட் நீல கற்கள் ஆகியவற்றால் செய்யப்பட்ட கல்முனைகள் உயர் வெண்கலப் பொருட்கள் மற்றும் கருப்பு சிவப்பு மண்கலங்கள் நீத்தாரை புதைக்கும் வழக்கம் போன்ற பண்பாட்டுக் கூறுகளோட எச்சங்கள் தென்னிந்தியாவிற்கும் சிந்து வெளி நாகரிகத்துக்கும் இடையேயான பண்பாட்டு தொடர்பை தொடர்ச்சியை உறுதி செய்து இதுக்கெல்லாம் மகுட அமைச்சர் மாதிரி அண்மையில் சிவகல்லை ஆதிச்சென்னலூர் மயிலாடும்பாறை மாங்காடு தெலுங்கானூர் கீழ்னமண்டி போன்ற இடங்களில் கிடைச்ச அறிவியல் கணக் கணக்கீடுகள் சிந்து வெளி நாகரிகமும் தமிழ்நாட்டு இரும்பு காலமும் சமகாலத்தவை என்பதை உறுதி செய்துன்னு அறிவிக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அறிஞர் பெருமக்கள் நிறைந்த வரலாற்று சிறப்புக்குரிய இந்த நிகழ்ச்சியில் தமிழ் பண்பாட்டை பேணி பாதுகாப்பதுதான் தமிழ்நாடு அரசினுடைய தலையாய கடமைன்னு உலகுக்கு உணர்த்துகிற வகையில் மூன்று முக்கியமான அறிவிப்புகளை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் வெளியிட விரும்புகிறேன் செழித்து வளர்ந்த சிந்து விலை பண்பாட்டின் எழுத்து முறையை இன்னும் நம்மால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியல நூறு ஆண்டுகளை கடந்தோம் தீர்க்கப்படாத இந்த சிந்துவெளி புதிர் பற்றி உலகெங்கும் உள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள் பொறியியல் தமிழறிஞர்கள் மற்றும் கணினி வல்லுநர்கள் உட்பட பலரும் இன்றளவும் பெருமுயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த முயற்சிகளை ஊக்கப்படுத்துகிற வகையில் சிந்துவெளி புதிருக்கான உரிய விடையை கண்டுபிடிச்சு சிந்து எழுத்து முறையை தெளிவாக புரிஞ்சிக்க உதவும் வழிவகைய தொல்லியல் அறிஞர்கள் இருக்கும்படி விலை கொணரும் நபர்கள் அல்லது அமைப்புக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக வழங்கப்படும் என்ற முத்தான முதல் அறிவிப்பு சிந்து பண்பாடு குறித்து தொடர் ஆராய்ச்சிகள தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையுடன் இணைந்து ரோஜா முத்தையா நூலகத்தின் சிந்து வெளி மேற்கொள்ளும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் தலை சிறந்த தொல்லியல் அறிஞர் ஐவாரதம் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் பெயர்ல ஒரு ஆய்வருக்க அமைக்க ரெண்டு கோடி ரூபாய் நல்கை வழங்கப்படும் என்பது அறிவிப்பு உலகமே தெரிஞ்சுக்கணும்னு ஓயாமல் உழைக்கிற தலை சிறந்த தொல்லியல் அறிஞர்கள் மட்டுமின்றி கல்வெட்டியல் ஆய்வாளர்கள் நானவியல் வல்லுநர்கள் ஆகியோரையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் இரண்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் இது மூன்றாவது அறிவிப்பு இந்த மூன்று அறிவிப்புகளும் இந்த துறை ஆய்வுகளுக்கு வேகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் சிந்துவெளி முதல் கீழடி வரை தமிழகத்தின் பெருமை நிரம்பி இருக்கு பாவானர் ராசமானிக்கனர் கேத்த திருநாவுக்கரசு போன்ற மாபெரும் அறிஞர்கள் எல்லாம் இது குறித்து எழுதியிருக்காங்க சிந்து முதல் வைகை வரை நூலை நம்ம ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கிறாரு டோனி ஜோசப் அவர்கள் மரபணு மானிடவியல் சார்ந்த ஆய்வுகள் வச்சு நிறைய எழுதிட்டு வராரு இன்னும் ஏராளமான ஆய்வுகளும் கண்டுபிடிப்புகளும் வந்துகிட்டு இருக்கு அறிவியல் முறைப்படி சான்றுகள் அடிப்படையில தமிழ் சமூகத்தின் தன்மையை அறிவுலகம் இப்போ ஏற்றுக்கொள்ள தொடங்கியிருக்கு இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை தமிழை தவிர்த்துவிட்டு இனி எழுத முடியாது என்பதை நாம் உறக்க சொல்வோம் ஜான் மார்ஷல் அவர்களின் கண்டுபிடிப்பின் நூற்றாண்டுல அவருக்கு நாம் நன்றியை உரித்தாக்கி அவர் விட்ட பணியை நாம் தொடர்வோம் நன்றி வணக்கம்